முருகா விட்டாதடா, முருகா விட்டாதடா, நீ வேலோடு வா, நான் தமிழோடு வாரேன், விளையாடி பார்ப்போமடா திருச்செந்தூரில் அப்படின்னு ஐயா சீமான் அவர்கள் கடும் கொந்தளிப்பிலும் கோபத்திலும் பேசியிருக்காங்க. ஆனா இத்தனை தடைகளையும் மீறி சூலை 7ஆம் தேதி நம் அனைவரும் தமிழரா திருச்செந்தூர் கோவில்ல முருகனுக்காக ஒன்றிணையணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன் எதற்காக ஒன்றிணைய போறோம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில முழுமையா விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மச்சே ஸ்டாலின் பாரதி. முன்ன சொன்னது போல ஐயா சீமான் அவர்கள் கடும் கோபத்திலும் கொம்பத்திலும் கொந்தளிப்பிலும் இதை பேசியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஐயா PK Sekar Babu அவர்கள் தமிழில் தான் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்ற தமிழிலும் நடக்கும். ஏற்கனவே மருதமலையில நாம் தமிழர் கட்சி வழக்கு போட்டோம், தமிழில் நடக்கலை அப்படிங்கிறது நிறைய தமிழ் தேசியவாதிகளுடைய கருத்து, நிறைய தமிழர்களுடைய கருத்து, பல ஊடகவியலாளர்கள் அது தெரிவிச்சிருக்காங்க. மருதமலையில தமிழை குடமுழுக்கு நடக்கலை, சமஸ்கிருதத்துல தான் நடந்தது, இது பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் PK Sekar Babu அவர்களே, நீங்க தமிழில் பண்ண காணொலியை எங்களுக்கு வெளியிடுங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல வகை பேச்சாளர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க தமிழில் தானே பண்ணீங்க, தமிழில் தானே குடமுழுக்கு பண்ணீங்க, அந்த காணொலியை வெளியிடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த திராவிடம் தமிழ்நாட்டில் 75 ஆண்டுகளாக பவள விழா கொண்டாடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் கூட இவங்களால தமிழை பண்ண முடியல. இது ஏன்? ஏன்னா ஏன் ஆரியம் வந்து தமிழர்களை திராவிட ஆரியம் தமிழர்களை நேரடியாக அழிக்க முடியல. ஏன்னா தமிழர்கள் தாங்கள் ஒற்றுமையா இருந்தாங்க. தமிழர்கள் உரிமைகளையும் ஒரு பிரச்சனைனா சாதி மதமா என்ன தமிழராக இருந்தாங்க. அதுதான் அவங்களுடைய பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. ஆனால் அதை அடிச்சு உடைக்க முடியல. அதனால ஆரியம் உள்ள வர முடியல. ஆரியம் வேறு வழியில் வந்தது, அதுதான் திராவிடம். அந்த திராவிடம் தமிழர்களுடைய உரிமையை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை அழித்து இந்துத்துவா என்ற ஒரு கொள்கையை உருவாக்குச்சு. 450 மதங்களை வெள்ளைக்காரன் உட்கொண்டு இந்துன்ற ஒரு பேரை எழுதினா அந்த ஒரு பேரை எடுத்துக்கிட்டு ஆரியம் இந்து இந்து இந்துன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இவ்வளோ தூரம் தமிழ்நாட்டிலே வந்து ஒரு தமிழன் தலைவரை கலாய்க்கிற அளவு வளர்ந்து தமிழ் கடவுள் முருகருக்கே மாநாடு நடத்துகிற அளவுக்கு அந்த இந்துத்துவா அப்படிங்கிறது வளர்ந்துருக்கு. அவ்வளோ இவங்களுக்கு என்ன சொல்றது, ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து தமிழர்களை நாசமாக்கி தமிழர்களை அரிக்குது. அப்படியே கடல் அரிப்புன்னு சொல்லுவாங்களே, மண் அரிக்கும் கடல், அதுபோல தமிழர்கள் அறிஞ்சு போறாங்க. அவங்ககிட்ட ஆரியமும் திராவிடத்தும் சிக்கி சீமான் அவர்கள் பேசினா அது இவங்க இரண்டு பேரும் எடுத்துக்கிட்டு அப்படியே வாய் வழியா கலாய்ச்சி இவங்க கூட சேர்ந்து வேற்றினத்தவர்களும் ஒன்னா சேர்ந்து வாய் வழி சொற்களா கலாய் கலாய் கலாய்ச்சி தள்ளுறாங்க. இன்னைக்கு நம்ம என்ன அப்படின்னா தமிழிலும் குடமுழுக்கு நடத்தும் அப்படின்னு ஐயா PK Sekar Babu சொல்லியிருக்காரு. அது என்ன தமிழிலும்? இது ஏன் நிலப்பரப்பு, வாழ்றவன் நான் தமிழன், நீ கேட்டினா நான் கொடுப்பேன், அது என்ன நீ எனக்கு கொடுக்கறது?
எனக்கு ஒன்றும் புரியலங்க. நான் வந்து ஒரு இந்த நிலத்தினுடைய ஓனர், நீங்கள் வந்து வாடகைதாரர். நீங்கள் வந்து என்கிட்ட மாதம் மாதம் வாடகை கொடுக்குறீங்க. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு வாடகை கொடு, நான் வந்து உங்களுக்கு வாடகை தரணுமா? என்ன இது கதையாக இருக்குது? சொன்னால் இது உலக நியாயமா இது? அப்படிதான் ஐயா PK Sekar Babu பேசுறாரு. தமிழிலும் நடக்கும். யார் நாட்டுக்குள்ள வந்து யார் நாட்டு லூம், அது என்ன லூம்? நீங்கள் லூ பேசுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் லூம் பேசுவீங்கன்னு தெரியாது. ஐயா ஸ்டாலின் கார் லூ கூட பேசுவார், தெலுங்கு லூ தான் பேசுவார். ஆனால் நீங்கள் லும் அப்படிங்கிறது தான் இங்கே சர்ச்சைக்குரிய விஷயமாயிடுச்சு. அது என்ன லும்மு? தமிழ் மொழி எவ்வளோ பெரிய மொழி, உலகத்தில் எவ்வளோ பேர் தமிழர்கள் இருக்காங்க, நீங்கள் தமிழிலும்னு போடுறீங்க. என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. கேட்டோன்னே அவ்வளோ எரிச்சல். அது என்ன தமிழிலும், என்ன லும்மு? நீ யார் நாட்டுக்குள்ள வந்து யார் சொல்ற தமிழிலும்? உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதா? என்ன சிரிப்பா இருக்கு இந்த காணொலி முழுக்க. இவங்க பண்றது எல்லாமே ஃபுல் சிரிப்பா இருக்கு. தமிழிலும் நடக்குமா? எனக்கு அப்படியே கேட்கும்போது அப்படி எரிச்சல் ஆகுது. என்ன தமிழிலும் நடக்கும்? இவ்வளோ நாளாக தமிழை தான் நடத்தணும் அப்படிங்கிறாங்க. எங்க தமிழில் நடந்தது? நாம் தமிழர் கட்சி வழக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் ஐயோ தமிழை நடக்கலேன்னு தமிழெல்லாம் அடிச்சிட்டு இருந்தான். அது வரைக்கும் தெரியல, ஒவ்வொரு குடமுழுக்களையும் ஒவ்வொரு கோயிலையும் தமிழை குடமுழுக்கு நடக்கல, சமஸ்கிருதம் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஐயா PK Sekar Babu அவர்கள் தமிழிலும் நடக்கும் அப்படின்னு பேசுகிறார். அப்ப சமஸ்கிருதத்திலும் நடத்துவீங்க, உறுதியா இருக்கீங்க தமிழிலும் நடக்கும்ட்டு. சீமான் அவர்கள் பேசினது பெரிய ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. திமுக இப்ப ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிச்சு. இவ்வளவு நாள் தமிழர்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு இருந்தது. ஒரு கதை சொல்லுவாங்க, நரி வந்து நீல சாயம் ஆயிடுச்சு, அது வந்து காட்டுக்குள்ள வந்தப்ப யாரும் அதை நம்பல, கேட்டா சொல்லிடுச்சு நான் கடவுள் அனுப்புறேன் அதிசய பிறவி அப்படின்ட்டுச்சு. அப்புறம் ஒரு நாள் மழை பெஞ்சப்ப நீல சாயம் வெளுத்து போச்சு, டும் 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 டும், ராஜா வேஷம் கலைஞ்சு போச்சு, டும் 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 அப்படின்னு. அந்த நரி வந்து அந்த ஒட்டுமொத்த காட்டையும் சிங்கத்தை ராஜால இருந்து தள்ளி விட்டுட்டு நான் தான் ராஜா, நான் கடவுள் அனுப்புன அதிசய பிறவி அப்படின்ட்டுச்சு. இவங்க அந்த மாதிரி தான். நாங்கள் இவ்வளோ நாள் ஒற்றுமையாக இருந்தோம், இவங்க திடீர்னு எங்கேருந்தோ வந்துட்டாங்க. நாங்கள் தான் அவங்கள உருவாக்கணும். இவங்க எங்ககிட்டேருந்து வந்து நாங்கள் வந்து உங்கள் கடவுள், நாங்கள் தான் உங்களுக்கான மூத்தவங்க, நாங்கள் திராவிடர்கள் அப்படின்னா, நீங்கள் இப்போ சீமான் அவர்கள் பேசுனதுல சரியாக மாட்டிட்டாங்க. நீங்கள் திராவிடர்களா தமிழர்களாங்கிறது எல்லாருக்கும் அப்பட்டமாக அப்பட்டமாக உடைச்சிருவோம். நான் இப்போ சீமான் அவர்கள் பேசுனது எப்படி பார்க்குறேன்னா, திமுகவுக்கு ஒரு பெரிய செக் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை திமுக தமிழில் தான் குடமுழுக்கு நடக்கணும் அப்படின்னு அறிவிச்சிட்டா சீமான் அவர்கள் வெற்றி பெற்றதா ஆயிடும். இல்லை நாங்கள் தமிழில் தான் நடத்த முடியல, தமிழில் நடக்காது அப்படின்னு அமைதியாக இருந்தாங்கன்னா தமிழ் இன துரோகின்னு திமுக பேர் வாங்கிடும். தமிழுக்கு அக்கறையே கொடுக்கல அப்படிங்கிறது பேர் வாங்கிடும். திமுக சரியா மாட்டேங்குது. தலைவன்னா இவன் தான், பேச்சாளர்னா சீமான் மட்டும்தான். எவ்வளோ ஒரு அறிவா, ரெண்டு பக்கமும் எப்படி போனாலும் திமுக செக்கு, செஞ்சாலும் செக்கு, செய்யலைனாலும் செக்கு. வச்சா அப்படிதான் ஆப்பு வைக்கணும். சரியான ஆப்பு, உன் வீட்டு என் வீட்டு ஆப்பு இல்லை, அப்படி ஒரு ஆப்பு சரியா வச்சுட்டாரு. நீ செஞ்சாலும் சீமான் ஜெயிச்சிட்டாரு. நீங்க இவ்வளவு நாள் சீமானை பேசாம இருந்தீங்களே, ஏதோ ஒரு தலைவர்கள் யாரோ பல பேர் சொல்ல விரும்பல அப்படின்னீங்களே, பேர் சொல்ல முடியாதவர் ஜெயிச்சுட்டே தான் ஆயிடும்.
ஆனா செஞ்சு செய்யல தமிழின துரோகின்னு பேர் வாங்கிட்டாங்க. அவ்வளோ கேவலமான பேர் வந்துடும். திமுக வெற்றிங்கிறது ஒரு பெரும் எட்டாக்கனியா மாறிடுமே தவிர வெற்றின்றது திமுக எட்டாக்கனியா மாறிடும். என்னைக்குமே வெற்றிங்கிறது எட்டும் கனியா மாறும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கேள்விக்குறிதான். அந்த அளவுக்கு அடி வாங்கும் திமுக. ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிச்சு. எனக்கு ஐயா PK Sekar Babu அவர்கள் சொன்னதுதான் மேலும் மேலும் அது என்ன தமிழ் பெரும் கேள்விங்க எனக்கு. அது எனக்கு அதை தவிர வேற எதுவுமே பேசவும் முடியல என்னால். நீங்க இவ்வளோ நாள் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, முருகருடைய வரலாறு எதுவுமே சொல்லலை, இந்து சமய அறநிலைத்துறைன்னு போட்டு இந்துன்றது என்னது, மதம்ங்கிறது என்னது, எதுவுமே இல்லாமல் இந்து சமய அறநிலைத்துறைன்னு போட்டு மக்கள் நசுக்கிறீங்க. முருகர் யாரு, முருகருக்கு எதுக்கு தமிழை பண்ணணும், அந்த வரலாறு ஐயா PK Sekar Babu சொல்லவே இல்லையே. முருகர்னா என்ன, முருகன் என்பவன் தமிழ் கடவுள், அதெல்லாம் சொல்லணும். அதுக்காக தான் நாங்கள் தமிழை பண்ணணும்னு துடிக்கிறோம். அதை நீங்கள் புரிஞ்சிக்கல. அதை நீங்கள் ஏன் மக்கள்கிட்ட சொல்ல சீமான் ஏன் அப்படின்னு சொல்ல கேட்கும்போது அவரு சும்மா கேட்பாருங்க, அதெல்லாம் நம்ம செஞ்சிட முடியுமா அப்படின்னு சொல்றீங்க. இவ்வளோ நாள் தமிழை தாங்க நடத்தணும், இவ்வளோ நாள் தமிழ் நடத்துறீங்களா, அப்போ ஆதாரம் வெளியீடு தமிழை தான் நடத்தினேன் அப்படின்ட்டு. அறிக்கையெல்லாம் வெளியிடக்கூடாது, தமிழை நடத்தணுங்கிறது பண்ணீங்களே, அதற்கான காணொலியை வெளியிடுங்க. ஒரு அம்மா வந்து நாம் தமிழர் கட்சியில தான் இருக்காங்க, அவங்க போய் சண்டை போட்டிருக்காங்க, தமிழை தான் நடக்கணும் அப்படின்னு. அவங்க இருக்க ஒரு கலெக்டர்ல அங்க போய் முருகருக்காக சண்டை போட்டிருக்காங்க, தமிழை தான் நடக்கணும், தமிழை தான் நடக்கணும் அப்படின்ட்டு. சீமான் அவர்கள் கடைசியா முருகா விட்டுறாதடா அப்படின்னு பேசுற காணொலி கூட அவங்க வேலை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த அம்மா அவங்க பேசுனது, அந்த அத்தை பேசுனது நல்லா ட்ரெண்டிங் ஆச்சு. அவ்வளோ போய் சண்டை போட்டாங்க, முருகருக்கு தமிழை தான் நடத்தணும் அப்படின்ட்டு. அவ்வளோ பிரச்சனையாச்சு. நீங்க எதுவுமே இல்லாம தமிழும் நடக்கும் போயிட்டு வா அப்படிங்கிறீங்க. இது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம். அப்படின்னா தமிழர்களை பார்த்தா உங்களுக்கு இழிச்சவன் மாதிரி இருக்கா? நீங்க தெளிவா பாருங்களேன், தமிழர்களை அழிக்கணுங்கிறது பாஜகவினுடைய கொள்கை. அவங்க வந்து தமிழர்களை அழிச்சு மதவாதத்தை நிறுவனங்கிறது பாஜகவினுடைய கொள்கை. ஆனா அவங்க நாங்கள் செய்யல, நாம் தமிழர் தான் பாஜகவோட பி டீம் அப்படின்னாங்க. ஆனா இவங்க செய்யறது எல்லாமே அப்படியே இருக்கும். ஐயா நீங்க என்ன சொல்றாங்கன்னா 6:30க்கு குடமுழுக்கு, இவங்க வந்து 7 மணிக்கு தான் தமிழே பாடுவாங்களாம். என்னடா கதையா இருக்கு, என்ன கதையா இருக்கு? 6:30க்கு குடமுழுக்கு, 7 மணிக்கு தான் தமிழ்ல பாடுவாங்களாம். எங்களுடைய கேள்வி என்னன்னா, அப்ப கோபுரத்துல தண்ணி ஊற்றும் போது தமிழ் வராதா, கருவறைக்குள்ள தமிழ் வராதா அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி. தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழர்கள் நீ அழிக்கிறேன்னா அப்ப நீ எவ்வளோ பெரிய ஆளா இருப்ப, எவ்வளோ திருட்டு வேலை பண்ணியிருப்ப, எவ்வளோ தில்லாலங்கடி வேலை பண்ணியிருப்ப. அதெல்லாம் அழிக்க தான் நாங்கள் வரோம், அதெல்லாம் அழிக்க தான் தமிழர்கள் வராங்க. புரியுதா? தமிழ் இது எங்க நாடு, தமிழ்நாடு. கலைஞர் தான் செம்மொழியா மாத்தினாரு அப்படின்னுவாங்களே, தமிழ் என்னைக்கா தேசிய மொழியா மாற்ற சொல்லி திமுக கோரிக்கை விடுத்திருக்கா? என்னைக்காவது ஏதாவது பேசியிருக்காங்களா? தமிழ் மீனவர்களுக்காக கையை எழுதுவீங்களே, என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா தமிழ் மீனவர்களை விடுவிக்கலைன்னா நாங்கள் ஏதாவது போராட்டம் பண்ணுவோம், பாராளுமன்றத்துக்குள்ள போராட்டம் பண்ணுவோம் சொல்லியிருக்கீங்களா என்னைக்காவது? உங்களால் அப்படி பேச முடியுமா? உங்களால் அப்படி பேச முடியுமா? உங்களால் முடியாது. ஏன்னா நீங்கள் அவங்களோட பி டீம், நீங்கள் அவங்களோட பி டீம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவங்க வந்து மாடுகளை தொட்டு கும்பிடுவாங்களோ, இவங்களை அதை கலாய்ப்பாங்களாம். கோசாலை நீங்கள் தானே அமைக்கிறீங்க, மருதம் சாமி மலையில ஒரு ஒன்றும் இல்லை, அந்த காலத்துல தமிழர்கள் தான் செதுக்குவாங்க இல்லையா? இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, செதுக்கிறதுக்குலாம் இப்போ பெருசாக எழுதுறதுக்கு ஆள் இல்லை, செதுக்கி எழுதுறது, செதுக்கி இப்போதைக்கு வார்த்தை எழுதினாலும் தெரிஞ்சிடும் இது இப்போ எழுதுனது அப்படின்ட்டு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆரியர்களுடைய 60 ஆண்டுகள் இருக்கு இல்லையா, 60 ஆண்டுகள், 60 ஆண்டுகளையும் சாமி மலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு படிகளையும் செவுருலையும் அப்படியே சிமெண்ட் போட்டு ஒட்டி வச்சிருக்கான். நம்ம வீட்டுல எல்லாம் ஒட்டுவோம் இல்லையா, இவர்களுடைய இல்லம், அவர்களுடைய இல்லம், மரியா இல்லம், செபாஸ்டின் இல்லம், மதியம் இந்து இல்லம் அப்படின்னு எழுதுவோம் இல்லையா? அதுபோல இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிமெண்ட் போட்டு அதை ஒட்டிருக்காங்க. அது வந்து எதுலையோ பண்ணியிருக்காங்க, அதை சிமெண்ட் போட்டு கருப்பாக செதுக்கின மாதிரி ஒட்டி வச்சிருக்காங்க. இப்போ திட்டமிட்டு நீங்கள் திணிக்கிறீங்க. ஏன் ஐயா PK Sekar Babu அவர்கள் இந்து சமய அறத்துறை அமைச்சர் தானே, ஒவ்வொரு கோயிலாக போறாருல, காவி வெட்டி கட்டிட்டு இருக்காருல, இவங்க தானே அப்படியே ஆரியத்தை ஒழித்தவர்கள். கையில் இவ்வளோ தூரம் வரைக்கும் கயிறு கட்டிட்டு இருப்பீங்க, தாயத்தை போட்டுட்டு இருப்பீங்க, நீங்கள் ஆரியத்தை ஒழித்தவர்கள், நீங்கள் பெரியாரின் பிள்ளைகள், நீங்கள் இது பெரியார் மண்ணு கதெல்லாம் விடுவீங்களே, அப்படியே உருட்டி தள்ளுவீங்களே, போய் பார்க்க வேண்டியது தானே சாமி மலையில. ஐயா PK Sekar Babu கோயில் கோயிலாக போகிறாங்கல்ல, போய் இதை பார்க்க மாட்டார் அவரு? சாமி மலையில ஏங்க திணிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. இது ஏன் இங்கே இருக்கு, இது ஆரியர்கள் தானே, தமிழர்கள் இல்லையே அப்படின்னு கேட்க வேண்டியது. கேட்க மாட்டாரு. ஏன்னா அவர் கே சேகர் பாபு லூ, ஸ்டாலின் கார்லு கேட்க மாட்டாங்க, உதயநிதி லூ கேட்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு தமிழர்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ நாளாக வடபழனி முருகர் கோயில்னு சொல்லுவோம், இவங்க ஆண்டவர் கோயில் பேர் மாற்றிக்குவாங்க. ஆண்டவர் என்பது ஒரு பொது பெயர், அனைத்து கடவுளையும் குறிக்கக்கூடாது ஆண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வடபழனி ஆண்டவர் கோயில், எந்த ஆண்டவர் கோயில்? வடபழனியில் முருகர் தான் இருக்காரு, வடபழனியில் முருகர் தான் அறிமுகமானவர், மிக பிரபலமானவர். அதுக்குள்ளேயும் சாய்பாபா கொண்டு திணிச்சிருக்காங்களாம். எவ்வளோ நையாண்டி நக்கல் வேலை பார்த்து வச்சிருக்கீங்க. அதே போல சாய்பாபாவுக்கு வரும் வள்ளலாரு ஒரு தமிழர், விழித்திரு தனித்திரு பசித்திருன்ற ஒரு கருத்தை எங்களுக்கு விதைச்சவர். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னாரு. ஒவ்வொரு உயிர்களுக்கும் சோறு போட்டார், ஒவ்வொருத்தனும் கடவுள் அப்படின்னாரு. இறந்த பின் கடவுளுடன் ஒன்றிணைவான் அப்படின்னாரு. அவர் வந்து எல்லா உயிர்களுக்கும் சாப்பாடு போட்டாரு. அவர் பக்கத்திலே கொண்டு போய் சாய்பாபா நினைச்சிருது. சாய்பாபா வேற்றினத்தவர், அவரு யாருக்கோ சோறு போட்டாரு, அவங்க மக்களுக்காக அவரு சோறு போட்டாரு. எங்க மக்களுக்காக சோறு போட்டவரை கொண்டு போய் நிறுத்தினா சாய்பாபா கொண்டு போய் எல்லா இடத்துலையும் திணிக்கிறீங்க. எதுக்கு திணிக்கணும் அப்படின்னு நான் கேட்குறேன். பிஜேபி தான் மாடுகளை கும்பிடுவாங்க, இவங்க மாடுகளுக்காக கோசாலைன்னு ஒன்று உருவாக்குவாங்க. அதனால அதனால என்ன சொல்ல வர்றேன்னா, ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அது அறியாதவன் வாயில மண்ணு. அதாவது தமிழர்களுடைய ஒற்றுமையை சிதைக்க உள்ள வந்தது ஆரியம், அதால முடியல, அதனால திராவிடமா முகமூடி. ஐயா திருவள்ளுவர் அவர்கள் அன்னைக்கே சொன்னாங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க, புலித்தோல் போர்த்திய பசு அப்படின்னாங்க.
அப்படியே பசு புலி மாதிரியே நடிப்பான், இத்து போன பசுடா அது அப்படின்னாங்க. அது மாதிரிதான் ஆரியத்தால் அழிக்க முடியல, ஆனால் ஆரியம் திராவிடம் என்ற புலித்தோலை போர்த்தி தமிழர் என்னும் பசும் புல்லை அழித்து தின்று வருகிறது. எனவே தமிழர்களே, கதியற்ற தமிழர்களே, காலம் கடந்த தமிழ் மொழியை நம்புங்கள். சதியார ஆரியத்தினையும் திராவிடத்தினையும் இந்தியையும் ஒழிக்கும் வரை தமிழ் வாழ்வு, தமிழர் வாழ்வு பிழைக்காதே. எச்சரிக்கை. இது மட்டும் இல்லாம நம்ம இவ்வளவு உணர்ச்சியோட பேசணும், அந்த உணர்ச்சியோட ஒன்றிணைஞ்சி திருச்செந்தூர்ல 7ஆம் தேதி பெரும் அணிதிரளணும். தமிழர்கள் யாருங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியணும். எடுத்து அடிடா முப்பாட்டம் பறை இந்த உலகம் உணரட்டும் தமிழரின் வலிய, உணர்ச்சிய, அடக்குமுறையில. வாங்க, திருச்செந்தூர்ல 7ஆம் தேதி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.